தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennaivastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கணும், என்னில் நல்ல கதிக்காகும். அப்பார்ட்மெண்ட் வீடுகளில், ஃப்ளாட்டு சிஸ்டம் உள்ள வீடுகளில் நிறைய மக்கள் வந்து என்னை அழைப்பார்கள். முக்கியமாக சென்னை நகரில் இருக்கிறவங்க தான் என்னை வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு அழைக்கிறது. கோயம்புத்தூர்லேருந்து கூட நிறைய பேர் கூப்பிடுவாங்க. இருந்தாலும் சென்னை மக்கள் தான் என்னை இந்த பிளாட் சார்ந்த விஷயத்துக்கு என்னை அழைப்பது. அந்த வகையில் இந்த கபோர்டு சிஸ்டம், வார்ட்ரோப் சிஸ்டம், ஒரு மெட்டீரியல் வைக்கக்கூடிய லாக் சிஸ்டம் நம்ம வந்து எங்கே வைக்கணும், எந்த இடத்துல அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுகளை நிறைய மக்கள் கேள்வி கேட்குறாங்க. அந்த வகையில் ஒரு படுக்கையறை சார்ந்த விஷயத்தை ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். வரவேற்பறை சார்ந்த விஷயத்திலையும் நம்ம வந்து ஏற்கனவே அந்த வீடியோவில் பேசியிருக்கிறோம். இருந்தாலும் போகிற போக்கில் நம்ம வந்து அது சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லுகிற தெளிவுபடுத்த விஷயமாக நான் பேசுகிறேன் கண்டிப்பாக. அடுத்ததாக இரண்டாவது படுக்கையறை. இந்த அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் நிறைய மக்கள் செய்யக்கூடிய தவறு என்னென்னா, இரண்டாவது படுக்கையறை வந்து சரியான பொசிஷனாக வைக்கிறதில்ல. இது வந்து மக்களோட தவறு கிடையாது, அந்த கட்டிடம் கட்டுகிற நிறுவனங்களோட தவறு என்று தான் சொல்லுவேன். இதை வந்து மக்கள் எங்களை போல் இருக்கக்கூடிய வாஸ்து முறையை அழைத்து செல்லும் பொழுதோ, அந்த ஒப்பீனியன் கொடுக்கும் பொழுதோ, அல்லது அந்த நிறுவனங்கள் எங்களை போல மக்களை வாஸ்துவுக்கு வைக்கும் பொழுதோ அந்த நடைமுறை சரியாக இருக்கும். என்னை பொறுத்தளவில் எக்காரணமும் இரண்டாவது படுக்கையறை என்பதை குழந்தைகளுக்குன்னா ஓகே, மூன்றாவது படுக்கையறை என்பதை வடகிழக்கில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இரண்டாவது படுக்கையறை என்பதை தயவு செய்து நீங்கள் வந்து வடமேற்கு பகுதியில் தான் வைக்க வேண்டும். வடமேற்கு பகுதியில் மட்டுமே வைக்க வேண்டும். மூன்றாவது படுக்கையறை சார்ந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக வடகிழக்கில் வைத்துக் கொள்ளலாம். குழந்தைகளுக்காக, ஆண் குழந்தைகளுக்காக, பெண் குழந்தைகளுக்காக படுக்கை முறையாக கூட உபயோகப்படுத்தலாம். படுக்கையாக வைத்துக்கொண்டு கூட படுக்கை முறையாக தாராளமாக உபயோகப்படுத்தலாம். ஆனால் இரண்டாவது படுக்கை என்பது வடமேற்கில் மட்டும்தான் இருக்க வேண்டும். முடியவில்லை என்றால் தெற்கு மத்தியிலோ தென்கிழக்கில் சமையலறை வரும், அல்லது தெற்கில் கூட வைத்துக்கொண்டு வடமேற்கில் நம்ம வந்து சமையலறை சார்ந்த விஷயங்களை கூட நம்ம பொருத்தி பார்க்கலாம். வாஸ்து சார்ந்த விஷயத்தில் இது மிக மிக முக்கியம். இதனை தவிர்த்து ஒரு நிறுவனங்கள் ஒரு கட்டிடங்களை கட்டித் தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த கட்டிடம் சார்ந்த நிறுவனங்களை நம்ம வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று தான் சொல்லுவேன். அதே சமயம் சென்னையில் மிகப்பெரிய, இந்தியாவில் மிகப்பெரிய நிறுவனங்கள் அப்பார்ட்மெண்ட் வீடுகளை கட்டக்கூடிய நிறுவனம், ஒரு சில நிறுவனங்கள், நம்ம பெயர் சொல்லக்கூடாது, பெயர் சொல்ல குற்றமாக முடிந்துவிடும், யூரோப்பியன் ஸ்டைலை காப்பி அடிக்கிறாங்க. யூரோப்பிய நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சன்லைட் என்பது தென்கிழக்கில் தோன்றி வடமேற்கில் மறையக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அப்போ அந்த நாடுகளில் வெளிச்சம் என்பது, வெப்பம் என்பது நிச்சயமாக வேண்டும். அப்படி அந்த வெப்பம் கொடுக்கக்கூடிய நிகழ்வாக வரவேற்பறையை தென்மேற்கு பகுதியில் அமைத்திருப்பார்கள். அந்த நாட்டோட நிலவரம், அந்த புவியியல் நிலவரம், அதே அமைப்பை நம்ம இந்தியாவுக்கு காப்பி செய்து பேஸ்ட் செய்து கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய தவறு. தென்மேற்கு பகுதியில் படுக்கறைக்கு பதிலாக ஹால் அமைப்பு ஏற்படுத்துவாங்க, உணவு உண்ணக்கூடிய அறை ஏற்படுத்துவாங்க. அது போன்ற நிறுவனங்களை நீங்கள் வந்து கிராண்ட் அப்படிங்கிற பெயரில் அவங்க வந்து நிறைய பெரிய நிறுவனங்களை அவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதுபோல நிறுவனங்களை நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும் என்று தான் சொல்லுவேன். இது வந்து முழு முழு பெயரை நம்ம வந்து சொல்லக்கூடாது, நமக்கு ஒரு குற்றம் சார்ந்த ஒரு நிகழ்வாக முடிந்துவிடும். ஆக வாஸ்து சார்ந்த விஷயத்தில் இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.